சார் கொஞ்சம் sorry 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 sorry
experience.
அப்படியே இங்கே அங்கே அப்படியே ஒரே.
அவளை அப்படியே அப்படியே.
பாம்பு ஃபைட் மட்டும் வந்து டிஸ்கஸ் பண்ணி போயிட்டாங்க. அப்போ நான் நேராக போய் கேட்டேன், நான் பண்ணுறது கூட பெரிய பெரிய படங்கள் பிரபுதேவா அந்த டைமில் ராஜ்கிரண் சார், பிரபுதேவா சார், அப்புறம் வந்து அர்ஜுன் சார், இவர் பிரபு சார் படம் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் இந்த படம் எனக்கு சரியில்லைன்னா இந்த சரியில்லை போது எனக்கு மார்க் எனக்கு கொஞ்சம் கில்ட்டியாக இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அந்த அப்படியே ஸ்டாப் பண்ணி இந்த படம் நீங்கள் பண்ணுறீங்க, அது எப்படியோ நீங்கள் தான் பண்ணுறீங்க. அந்த பெரும் பெரும் சூப்பர் ஸ்டார் மட்டும்தான், வேறு யாரும்.
Padayappa 2 release ஆக போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கும் நீங்க வருவீங்களா?
அந்த சந்தோஷம்.
எதிர்பார்க்கலாமா? என்ன மாதிரியான கதாபாத்திரம் இருக்கும் அதுல?
ஸ்டோரி டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கேன் வேண்டாம்.
அப்படியா? நன்றி.
அவங்க வந்தா உள்ள போய்
தலைவருக்கு ஒரு விஷ் மட்டும்.
சார்,
கிட்டத்தட்ட 25 வருடம் கழித்து padayappa திரைப்படம், நீங்கள் தயாரித்த திரைப்படம் இன்னைக்கு ரீ ரிலீஸ் ஆகுது. எந்த அளவுக்கு உற்சாகமா ரசிகர்கள், நீங்க எந்த அளவுக்கு ஆவலா இருக்கீங்க ரசிகர்கள் கொடுக்குற வரவேற்பு?
உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஜெயா டிவி மைக் டவுன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 25 வருஷத்துக்கு அப்புறம், I think 26 வருஷம் ஆயிடுச்சு. இதே ஆல்பர்ட் தேட்டர் அப்போ வந்து இந்த படம் ரிலீஸ் அன்னைக்கு போனோம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது உள்ளே போய் படம் பார்க்குறதுக்கு. அன்னைக்கு ஆல்பர்ட் தேட்டரில் பார்த்த அதே ஸ்பீடு உலகத்தில் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக இருக்குது. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சார், padayappa 2 ரிலீஸ் வரும்.
அது எனக்கு தெரியல. padayappa வந்து தலைவர் தான் ப்ரொடியூசரு, நான் ஜஸ்ட் கோ ப்ரொடியூசர் தான். அது தலைவர்கிட்ட தான் கேட்கணும்.
கிட்டத்தட்ட இந்த படத்தில் இடம்பெற்றிருந்த கேரக்டர் ஆகட்டும், வசனங்கள் ஆகட்டும், இன்னமுமே ரசிகர்களிடையே வந்து இன்னமும் அந்த புழக்கத்திலே இருக்கக்கூடிய ஒன்றாவே இருக்கு. ஸோ அப்படி இருக்கப்ப வந்து எந்த அளவுக்கு ரசிகர்களுடைய இந்த வரவேற்பு
நிச்சயமாக இது இப்போ எவ்வளோ பெரிய ஹிட்டு அந்த டைம் வந்து, அந்த டைம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 180 பிரிண்டர் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து அது அப்படியே எனக்கு தெரிஞ்சு ஒரு 900 1000 900 பிரிண்ட்டுக்கு மேலே ரிலீஸ் ஆகுது என்டையர் வேர்ல்டு. அதுவே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயந்தான்.
ஸோ புது படத்துக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எவ்வளோ அப்படின்னு மக்கள் எக்ஸ்பெக்ட் பண்றது ஓகே. ஆனா ரீலீஸ் ஆகிற படத்துக்கு இன்னைக்கு இத்தனை கோடி வரும் அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க.
ஆமாம், அது தலைவரோட
இவ்வளோ ஹைப் எப்படி சார்?
அப்போ கலெக்ஷன் பண்ணதுக்கும் இப்போக்கும் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஃபேன்ஸ் தான்.
அப்ப எவ்வளவு கலெக்ஷன் ஆச்சு இப்போ?
ஆமாம், நிச்சயமாக அன்னைக்கு டிக்கெட் ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மி தானே. அன்னைக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு தான் ஒரு ஆஸ்திரேலியாலாம் அன்னைக்கு ரிலீஸ் ஆகல. அன்னைக்கு ஒரு வயசு இருக்கிற பையனுக்கு வந்து இன்னைக்கு 27 வயசாக இருக்கும். அப்போ அவங்க வரைக்கும் அவங்க ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே படம் பார்க்க வருவாங்கல்ல.
சார், 25 வருஷம் கழிச்சும் ஒரு புது படத்துக்கு இருக்கிற வரவேற்பு மாதிரியே padayappaக்கு இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
அது because of தலைவர், அதில் என்ன டவுட்டு? ஒன் மேன் ஷோ தானே.
கடைசி எப்போ அவரை சந்திச்சீங்க, என்ன பேசுனீங்க சார் சூப்பர் ஸ்டார்?
கடைசியாக 2-3 நாள் முன்னாடி கூட பார்த்தேன். அடிக்கடி பேசின்னு தான் இருக்கேன். அவர் ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கார். இந்த வருஷம் அது 75 வருஷம் ஆயிடுச்சு அவரோட வயசு. அதுவும் 50வது வருஷத்தில் அவரோட 25வது வருஷத்தில் ரிலீஸ் ஆன படம் 75வது வருஷத்தில் திருப்பி 50வது வருஷம் அந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னா எவ்வளோ பெரிய ஒரு கடவுளோட அனுகிரகம் அவருக்கு இருக்குது. அதான் உண்மை.
சார், இப்போ புதுசு புதுசா ஒரு நடிகர்கள் கூட rajini சார் மாதிரியே ட்ரை பண்றாங்க, அவர் மாதிரியே ஆகணும்னு நினைக்கிறாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
<laughs> அது என்னதான் இருந்தாலும் தலைவர் தலைவர் தான். தலைவர் நிரந்தரம், அதில் நோ டவுட்.
அவருக்கான ஹவுஸ் கிடைக்குமா சார்? மற்ற நடிகர்கள் அவருக்கு இருக்கிற ஹவுஸ் மற்ற நடிகர்கள் கிடைக்குமா?
<laughs> அது எப்படிங்க வரும்? தலைவர்னா தலைவர் ஒரு ஆள் தான், அது no doubt.
Sir show முடிஞ்சுச்சு சார்.
பர்த்டே விஷ் பண்ணிருங்க சார். திருமண வாழ்த்துக்கள் சொல்லிருங்க sir.
தலைவருக்கு நான் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அது என்ன உலகமே சொல்லிட்டு இருக்கு, நான் என்ன சொல்றது? No doubt.
Okay okay sir.
Thank you sir, thank you sir.
Sir கொஞ்சம் sorry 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 sir sorry sorry sorry.
Experience.
Sorry. அப்படியே அங்கே அங்கே மாலை அப்படியே ஒரே
வணக்கம் எல்லாருக்கும். வணக்கம். கொஞ்சம் காமா இருந்தீங்கன்னா யா யா ஓகே.
Silent silent silent.
ரொம்ப நன்றி எல்லாருக்கும் நன்றி. இந்த இன்னைக்கு அவருக்கு வாழ்த்து தெரிவிச்ச எல்லாருக்கும், உலகம் ஃபுல்லா ஃபேன்ஸ் தெரிவிச்சிருக்கிற, மக்கள் தெரிவிச்சிருக்கிற வாழ்த்துக்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த 40 50 வருஷமும் எங்களோட டிராவல் பண்ண அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், ஃபிலிம் இண்டஸ்ட்ரியும் சரி, பப்ளிக்கும் சரி, ஃபேன்ஸும் சரி, எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. It's grateful thanks to everybody for having traveled with us all these years. It's a great sentimental moment for me because we did Rajini 25 when Padayappa was released, and today it's 50 years, and I'm back here to watch Padayappa, but I'm not able to watch the full movie because I'm going to see him. So அவர் பார்க்க போகிறதுனால ஃபுல் படம் பார்க்க முடியல. ஸோ எனக்கு ரொம்ப ஆசை இந்த ஃபுல் படம் பார்க்கணுன்னு. Thank you so much for this overwhelming response. இந்த இவ்வளோ நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்த ரொம்ப நன்றி. அவரோட ஃபேன்ஸ், அவரோட மக்களுக்கு, உலகம் முழுக்க இருக்க தமிழ் மக்களுக்கும் மற்ற மக்களுக்கும் ரொம்ப நன்றி.
மேம், சார் எவ்வளவு ஹாப்பியா இருக்காரு இந்த படம் மறுபடியும் ரீலீஸ் ஆகுது அவர்?
Extremely happy we are so because அவரோட பர்சனல் இன்வால்மெண்ட் இருந்து அவர் எழுதின ஸ்கிரிப்ட் ஆகட்டும், இந்த ஸ்டோரி ஆகட்டும், சிவாஜி சாரோட பண்ணதாகட்டும், அப்போ இருந்த வெட்ரன்ஸ் அதெல்லாம் நினைக்கும் போது it's extremely emotional for us. It's a very emotional moment for me also.
Ma'am, 25 வருஷங்கள் ஆனா கூட இந்த படத்துக்கு குறையாத மவுஸ் அப்படின்னு தான் சொன்னாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
Yes,
இதுன்னு இல்ல, சாருடைய ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும் பொழுதும் பழைய படங்களா இருந்தாலும் சரி அந்த மவுஸ் குறைய மாட்டேங்குது. எப்படி பாக்குறீங்க?
அது because நீங்க எல்லாம் ஒரு பெரிய குடும்பமா இருக்கீங்க. எங்களுக்கு அந்த அன்புக்கு என்ன வார்த்தை சொல்றதுன்னு எனக்கு தெரியல. மக்களோட அன்புக்கு என்ன வார்த்தை சொல்றது தெரியல. நான் எப்போ சொல்ற மாதிரி அந்த அன்புக்கு நான் தலை வணங்குறேன்.
மேம், அதே மாதிரி இந்த உலக மார்க்கெட் அப்படின்றத ஓபன் பண்ணதே சார் தான் அப்படின்றது தெரியும். சோ அது எப்படி பாக்குறீங்க? அங்கேயும் அவ்வளவு ரசிகர்கள்.
It's a great opportunity for the entire film industry இல்லைம்மா. The more and more our films are watched across the world, அது நம்மளுக்கு நல்லது இல்லையா? ஸோ நம்மளோட ஆர்டிஸ்ட், நம்மளோட டெக்னீஷியன்ஸ் எல்லார் பற்றியும் உலகம் ஃபுல்லாக தெரியும் போது it's a wonderful moment for the film industry.
Padayappa 2 கொடுத்து
Hoping, waiting.
Ma'am, நீங்க padayappa first பார்ட்டும் பாத்திருப்பீங்க, இப்பயும் பாத்திருப்பீங்க.
<laughs> Thank you.
ஃபேன்ஸோட ரெஸ்பான்ஸ் எப்படி மேம் இருக்கு?
அதே மாதிரி தான் இருக்கு, அதே மாதிரி தான்.
சார் எங்க மேம் இருக்காரு?
I'm just going back to see him. Thank you.
Sir இங்க இல்லையா?
கொஞ்சம் தூரத்தில் இருக்காங்க, ஸோ அதனால தான் சீக்கிரம் கிளம்புறேன். Thank you.
விஷயம் சொல்லுங்க மேம். Please please.
English madam.